அதிதிகள் சிறப்பான முறையிலே இந்த இடத்திலே வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வில் சிறப்பாக எமது நூல் வெளியீட்டு விழாவிற்கு அனைத்து அதிதிகளையும் இன்முகத்தோடும் எங்களது மத்தள மங்கள சிறப்பாக எமது அழைப்பு விடுக்கப்பட்டு அழைத்து வரப்படுகின்ற அதிதிகளாக இந்த நிகழ்வின் முதன்மை அதிதி பணிப்பாளர் தமிழ் பிரிவு தேசிய கல்வி நிறுவனம் அவர்களையும் சிறப்பு அதிதிகளாகிய சங்கதுரம் எந்திரி சமூக உள்ளூர் அமைப்புகள் மற்றும் பிரதிநிதிகள் என அனைவரையும் இந்த இடத்திலே அன்போடு வருக வருகவென வரவேற்கின்றோம்.
சொரிந்தார். மன்னவர் கண்மணி பொழிந்தார். வானவர் பூமழை சொரிந்தார். அண்ணலவன் எதிரே பணிகிற விடை.
விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற கல்வி பெருந்தகைகள் அனைவரையும் இறையன்போடு.
அனைவருக்கும் எனது அன்பு பணிந்த வணக்கம். இளம் சிறார்களை, அதாவது பாடசாலை சரஸ்வதி வித்யாலய அதிபர் ஆசிரியர்களின் உதவியோடு தம்பி கஜேந்திரன் அவர்களினுடைய ஊக்க ஆக்கத்தோடு இந்த வசந்தனை செய்து வழங்கி வந்தோம் கண்டத்திற்காக. ஆனால் இன்று அது உலகளாவிய ரீதியில் வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு தான் நன்றி கூற வேண்டும். ஏனென்றால் இந்த வசந்தனை இங்கே செய்து தருமாறு என்னை அவர் கேட்டிருந்தார். அந்த வகையில் முதலாவதாக பிள்ளையார் வசந்தன். ஆனை முகனே அரணா திருமகனே ஆனமுதம் பொழியும் கையோனே ஞானமுற வித்தை கற்கும் பிள்ளை கற்கு விக்கினாமல் நித்த நிதி துணையாய் நில். தென்தின தின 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 நானா. செந்தூரமுகன் என வந்து கணபதி சரணம், தேசிய யானை கந்தே சரணம்.
விக்ன விநாயக கணபதி சரணம், ஐங்கரன் தேவிய மருகா சரணம். வாரண மதமுட கணபதி சரணம், அன்புடைய அவர்கள் நாதா சரணம்.
சூழலை கற்கவும் சமூகத்தை பற்றி புரியவும் உடல்களை அசைத்து இந்த இன்றைய நவீன கல்விக்கு எதிரான ஒரு கல்வி முறையாக இந்த
விநாயகப் பெருமானை வணங்கியவனாக இன்றைய நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற கௌரவமானதும் மதிப்புமிக்கதும் சிறந்த கல்வி.
வருகை தந்திருக்கும் பேராசிரியர் சிவதர்சன் அவர்களும், கலாநிதி குரு ஜெயானந்தி அவர்களும், விரிவுரையாளர் மோகனதாசன் அவர்களும்.
பெறுவதற்காக அழைத்து நிற்கின்றோம். இந்த இடத்திலே எழுத்தாளர் தொகுப்பாளர் சிதம்பரப்பிள்ளையா அவர்களை வாழ்த்துவதற்காக சைவப்புலர் சைவ பண்டிதர் ஒரு சிறு நேரம் கேட்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் முருகப்பர் சேமகரன் அவர்களை சிறு உரையாற்றுவதற்காக அன்பாக அழைக்கிறார்.
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். உலகம் உள்ளவரை தமிழ் வாழும், உலகம் உள்ளவரை தமிழ் காதலர்கள் தமிழை வளர்ப்பார். இரண்டு கண்கள் அதை பற்றி நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னுடைய நண்பர் என்று முன்பு குறிப்பிட்டேன், அதனாலே அவர் சொல்லி அவரை புகழ வந்திருக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். நான் தான் கேட்டேன், என்ன சொல்லலாமா? இதை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும். ஏனென்றால் அடியேனும் அந்த பணியில் ஈடுபட்டு வருகின்ற நாட்டம் உள்ளவன் என்பதனாலே இந்த வசந்தன் கலை எமது கிழக்கு மாகாணத்திற்கு, குறிப்பாக இந்த படுவாங்கரை மக்களுக்கு சொந்தமானது. அது எம்மை விட்டு போகக்கூடாது என்பதிலே சிதம்பர
பிரதி அதிபர் திரு அருட்செல்வம் சார் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். பிரதி பெறுவதற்காக அடுத்து ஓய்வு நிலை அதிபர் திரு சீனா அகிலேஸ்வரன் சார் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம் பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக. தொடர்ந்து ஓய்வு நிலை ஆசிரியர் திரு ஜீவரத்னன் சார் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து கடுக்காமுனை வித்தியாலயத்தின் அதிபர் திரு
தடிகள் நிச்சயமாக இந்த கோலாட்டம் அல்லது வசந்தன் கூத்து வசந்தன் கூத்துக்கான தடிகளாக இருந்திருக்கலாம் என நம்புகின்றார்கள்.
அடுத்து சிங்கி வசந்தன். தாம் தானம் தன்ன தந்தன்ன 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 தானா நாதைதானா. சீர்கொண்ட சிங்கி வாசந்தனை பாட சீரி முகனே அருள். ஏர்கொண்ட காதகி செட்டிடவே அருள் ஏகபாதாவடிவே என்னம்மே. மறுக்கும் அருளும் எருமையனே மறுத்தகங்கர நாயகியா. மறுக்கும் அருளும் மறுத்தகங்கர நாயகியா.
முனைக்காடு மட்டக்களப்பின் பண்டைய சரித்திரத்திலே ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கின்ற ஒரு கிராமம். பத்து பதினோரு வயதாக இருக்கின்ற போது என்னுடைய தாயார் நேர்த்திக்கடன் வைத்து கொக்கட்டிச்சோலைக்கு வந்திருந்த போது அப்போது இந்த வீதிகளுக்கு ரொம்ப மணல் இருக்கும், நாவல் மரங்கள் இடையிலே இருக்கும், கால் சுடும். ஓடி சென்று ஒரு நாவல் மரத்திலே நின்று திரும்பி ஓடி சென்று இன்னொரு நாவல் மரத்திலே நின்று அப்படியாகத்தான் கொக்கட்டிச்சோலையிலிருந்து.
கருத்துரையை வழங்கிய கண்ணகிய கலகி இலக்கிய கூடலின் தலைவர் எழுத்தாளர் செங்கதிரோன் எந்திரித்த கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நன்றி.
கற்பக தருவோன் சிதம்பரப்பிள்ளை. சூழ்நிலை அறிந்து சிறப்புடன் பற்றுவர் யாவரும் உனைத் தொழப் பெற்றாய். இளமையிலே இன்புறும் தமிழைக் கற்றாய். வசந்தனில் வசி.
கண்ணகியின் பாடலால் உருவாக்கப்பட்ட கண்ணகிக்காக பாடப்பட்ட பாடல்கள், அதிகமான பாடல்கள் கண்ணகிக்காக பாடப்பட்ட பாடல்கள். இந்த வசந்தன் வெளியீட்டின் போது நீங்கள் இந்த புத்தகத்துக்கு அன்பளிப்பு செய்திருக்கின்றீர்கள். இந்த அனைத்து அன்பளி அன்பளிப்புகளும் எதிர்வரும் கண்ணகி விழாவை கொண்டு நடத்துவதற்கு என்னால் வழங்கி வைக்கப்படும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தின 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 தினனா சிந்துர முகனென வந்தாய் சரணம், சீருல ஒற்றை மறுப்பாய் சரணம், அந்தமுமா.
வாழும் வசந்தன் நூல் வெளியீட்டில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நூல் வெளியீடு வெறுமனே நூலாக மட்டுமல்லாமல் அது ஆற்றுகையோடு இணைந்து ஆற்றுகையும் இந்த இடத்திலே அனைவருக்கும் கடத்தப்படுகிற ஒரு நூலாகவே இது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே அவர்களினால் ஒரு கௌரவம் வழங்கப்படுகின்றது. ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை அவர்களுக்காக வழங்குகின்றோம். அடுத்து கலைக்கதிர் கலாமன்றத்தினால் சிதம்பர பிள்ளையா அவர்களுக்கான கௌரவம் வழங்கப்படுகின்றது. வித்தியாலய மாணவர்களையும் அதனோடு அதனோட ஆசிரியர்களையும் மற்றும் ப நல்லதம்பி ஐயா அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
கண்ணன் கூறா கருணை தேடி ஈயம் தீரும் கண்ணகியா வந்தாள் என்றும் பூவாகுவீரே. உருதை உருதை அங்கொண்டாமை பட்டில் முல்லை என்று வாணிரண்டி வைபோக பராசக்தி என்றும் பூவாகுவீரே.
மூது கண்ணகியின் பங்கைய மாதர் வாசத்தை தொழுவதாத்தோடும் நீட்டுவார் மூயிலே.
அருமை அருமை அருமை. உண்மையில் இந்த வசந்தன் ஆடல்கள் ஒவ்வொன்றும் அந்த மாணவர்கள் இன்றைய மருத்துவ குணங்கள் ஒவ்வொரு அடவுகளையும் பார்த்தீங்க என்று சொன்னால் அது இன்று எங்களது உடலில் இருக்கின்ற எத்தனையோ மருத்துவ குணங்களுக்கு ஒரு சான்றாகும். எட்டு போடுதல், பொடியடி, பத்து விசானம், திரும்புதல், இந்த அடவுகள் எல்லாமே இன்று எங்களது உடல் ஆரோக்கியத்துக்கு. இன்று பாடசாலை மாணவர்கள் இந்த புத்தக பையை தூக்கி செல்வதற்கும் இந்த ஆடல்களை ஆடுவதற்கும் இடையில் நிறைய ஆரோக்கியம் இந்த ஆய்வு போது நடந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த அடவுகள் எவ்வாறு உடல் ஆரோக்கியத்துக்கு உண்மையில் இது பதிவு செய்யப்பட வேண்டிய விடயம். ஆம், சிறப்பான முறையில் இந்த கூவாக்குயில் வசந்தனை வழங்கிய இந்த மாணவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து தொடர்ந்து இன்றைய நிகழ்வின் பிரதம அதிதி உரை இடம்பெற இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வின் பிரதம அதிதிகளாக
அவர்கள் எழுதிக் கொள்ளுவார்கள். இன்றைக்கு எங்களுடைய சார் இருக்கிறார், அவர் பல சிறுகதைகள் எழுதியிருக்கிறார், நாவல் எழுதியிருக்கிறார். இவ்வாறு நாங்கள் ஒரு வேறொரு தளத்தில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோமே ஒழிய எங்கள தளத்தை பாதுகாக்கக்கூடிய எந்த முயற்சியையும் முயற்சியிலும்.
பல அமைப்புகளுக்கு பல உதவிகளை தன்னால் ஆன உதவிகளை வருடாந்தம் செய்து கொண்டிருக்கின்றார். கலை, இலக்கிய பணி, ஆலயங்கள், ஏனைய சமூக பணிகள் என்று பல செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவருக்கான கௌரவம் இந்த இடத்தில் வழங்கப்படுகின்றது. எனவே கௌரவிப்பு வழங்கியவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து இந்த நிகழ்வின் பிரதம அதிதி வரிசையில் கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிர்வாகத்தின் பேராசிரியர் சு சிவரத்னம் ஐயா அவர்களை முதன்மை அதிதி உரையை ஆற்றுவதற்காக அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
உப்பாசிரியர் சிதம்பர சிதம்பரப்பிள்ளை அவர்களே, என்னுடன் சக முதன்மை விருந்தினராக வந்திருக்கும் கலாநிதி முருகவேலநிதி அவர்களே, சிறப்பு அதிதிகளாக கலந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் மோகன்தாசன், கோபாலன்.
இதனை வழங்குவதற்காக பேராசிரியர் சுனா சிவரத்னம் சார் அவர்களை.
முனைக்காடு மட்டக்களப்பின் பண்டைய சரித்திரத்திலே ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கின்ற ஒரு கிராமம்.
கருத்துரையை வழங்கிய கண்ணகிய கலகி இலக்கிய கூடலின் தலைவர் எழுத்தாளர் செங்கதிரோன் எந்திரித்த கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு
கற்பக தருவோம் சிதம்பரப்பிள்ளை. சூழ்நிலை அறிந்து சிறப்புடன் கற்றாய், கற்றுவர் யாவரும் உனைத் தொழப் பெற்றாய். இளமையிலே இன்புறும் தமிழைக் கற்றாய், வசந்தனில் வசி.
கண்ணகியின் பாடலால் உருவாக்கப்பட்ட கண்ணகிக்காக பாடப்பட்ட பாடல்கள், அதிகமான பாடல்கள் கண்ணகிக்காக பாடப்பட்ட பாடல்கள். இந்த வசந்தன் வெளியீட்டின் போது நீங்கள் இந்த புத்தகத்துக்கு அன்பளிப்பு செய்திருக்கின்றீர்கள். இந்த அனைத்து அன்பளி அன்பளிப்புகளும் எதிர்வரும் கண்ணகி விழாவை கொண்டு நடத்துவதற்கு என்னால் வழங்கி வைக்கப்படும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நல்கிய பாலம் காட்சி தென்னை நல்கிய குளிர்கள். தின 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 தினா சிந்துர முகனென வந்தாய் சரணம், சீருல ஒத்தை மறுப்பாய் சரணம், அந்தமுமா.
அவர்களினால் ஒரு கௌரவம் வழங்கப்படுகின்றது. ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை அவர்களுக்காக வழங்குகின்றோம். அடுத்து கலைக்கதிர் கலாமன்றத்தினால் சிதம்பர பிள்ளையா அவர்களுக்கான கௌரவம் வழங்கப்படுகின்றது. வித்தியாலய மாணவர்களையும் அதனோடு அதனோட ஆசிரியர்களையும் மற்றும் ப நல்லதம்பி ஐயா அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
போட்டோ எல்லாம் போட்டோ ரெண்டு போட்டோ இன்னும் போட்டோ எல்லாம் இருக்கு போட்டோ எல்லாம் இருக்கு. அவர் தூரத்தில் இருக்கு. இங்கே போகிறதே இருக்கு. எடுப்பேன் நான் ஒரு பக்கம் எடுப்பேன்.
பீஜம் தீரும் கண்ணகியா வந்தாள் என்றும் பூவாகுயிலே. இதை இதை அங்கொன்னாமை பட்டி முல்லை என்று வாங்கி வைபோக பரசத்தி என்றும் பூவாகுயிலே. அந்தை பொங்க மூது கண்ணகியின் பங்கைய மாத காதலை தோடுவதோடும் நீ பூவாகுயிலே.
அருமை அருமை அருமை. உண்மையில் இந்த வசந்தன் ஆடல்கள் ஒவ்வொன்றும் அந்த மாணவர்கள் இன்றைய மருத்துவ குணங்கள் ஒவ்வொரு அடவுகளையும் பார்த்தீங்க என்று சொன்னால் அது இன்று எங்களது உடலில் இருக்கின்ற எத்தனையோ மருத்துவ குணங்களுக்கு ஒரு சான்றாக எட்டு போடுதல், பொடியடி, பத்து விசானம், திரும்புதல், இந்த அடவுகள் எல்லாமே இன்று எங்களது உடல் ஆரோக்கியத்துக்கு இன்று பாடசாலை மாணவர்கள் இந்த புத்தக பையை தூக்கி செல்வதற்கும் இந்த ஆடல்களை ஆடுவதற்கும் இடையில் நிறைய ஆரோக்கியம் இந்த ஆய்வு இப்போது நடந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த அடவுகள் எவ்வாறு உடல் ஆரோக்கியத்துக்கு உண்மையில் இது பதிவு செய்யப்பட வேண்டியது. ஆம், சிறப்பான முறையில் இந்த கூவாக்குயில் வசந்தனை வழங்கிய இந்த மாணவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து தொடர்ந்து இன்றைய நிகழ்வின் பிரதம அதிதி உரை இடம்பெற இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வின் பிரதம அதிதிகளாக
எழுதிக் கொள்ளுவார்கள். இன்றைக்கு எங்களுடைய சார் இருக்கிறார், அவர் பல சிறுகதைகளை எழுதியிருக்கிறார், நாவல் எழுதியிருக்கிறார். இவ்வாறு நாங்கள் ஒரு வேறொரு தளத்தில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோமே ஒழிய எங்கள தளத்தை பாதுகாக்கக்கூடிய எந்த முயற்சியையும் முயற்சியிலும்.
பல அமைப்புகளுக்கு பல உதவிகளை தன்னால் ஆன உதவிகளை வருடாந்தம் செய்து கொண்டிருக்கின்றார். கலை, இலக்கிய பணி, ஆலயங்கள், ஏனைய சமூக பணிகள் என்று பல செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவருக்கான கௌரவம் இந்த இடத்தில் வழங்கப்படுகின்றது. எனவே கௌரவத்தை வழங்கியவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து இந்த நிகழ்வின் பிரதம அதிதி வரிசையில் கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிர்வாகத்தின் பேராசிரியர் சு சிவரத்னம் ஐயா அவர்களை முதன்மை அதிதி உரையை ஆற்றுவதற்காக அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
உப்பாசிரியர் சிதம்பர சிதம்பரப்பிள்ளை அவர்களே, என்னுடன் சக முதன்மை விருந்தினராக வந்திருக்கும் கலாநிதி முருகதாயநிதி அவர்களே, சிறப்பு அதிதிகளாக கலந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் மோகன்தாசன், கோபாலன்.
இதனை வழங்குவதற்காக பேராசிரியர் சுனா சிவரத்னம் சார் அவர்களை.
முடிய சுரேசன் கற்புள்ள சாலையை தன்னை கவர்ந்த சேனை புயல் நிற ராம பெண்ணை சுவரெடுத்தாரே. அதம் இலங்கிய பார்வா அனுமான் என்று சொல்லிடும் வீரா. சூரங்கடத்தையும் வீரா எங்கள் கோகையை தேடி பவல்ல. சீதையை கண்டான் அனுமான், சில செய்தி உரைத்தான் அனுமான். சேனை புயல் நிற ராமர் பெண்ணை சுவரெடுத்தாரே. அந்த விஷயத்தை கேட்டு கணையாடியும் பெற்றனுமானும் இருந்தான் அனுமான், குடிக்கொண்டான் வாழ்ந்தான் அனுமான். நாச்சிரும் காட்டும் துயர் ராவணனும் துயர் கொள்ள நாற்பத்தி நின்றான் அனுமான், படைப்பட்டு போதுதான் அனுமான். அனுமான் கொண்டான் வாழ்ந்தான் அனுமான். கடந்தான் அனுமான், அவன் அம்மையை கண்டான் அனுமான்.
ஆம், இந்த சிறுவர்களுக்கு ஒரு பலமான கரகோஷத்தை வழங்குவோம். இருக்கின்றார்கள். இவர்களூடாக வாழும் கலைஞர் வசந்தன் இன்னும் வாழும். ஆகவே எல்லோரும் சேர்ந்து ஒரு பரவலான ஒரு பலமான கைதட்டலோடு இந்த சிறுவர்களுக்கு அதனோடு அதனை அதனோடு இணைந்து மொழத்தூர் சரஸ்வதி மகாவித்யாலய ஆசிரியர் கஜேந்திரன் மற்றும் சாலினி அனுஜா கீர்த்தன் போன்றோர்கள் நல்லபடியாக இணைந்து அவர்கள் வேலை செய்தார்கள். ஆகவே அனைவருக்கும் இந்த இடத்திலே பாராட்டுக்கள். சிறப்பாக உங்களது கலைப்பயணம் மென்மேலும் வளரவும், அதே போன்று கலை இலக்கிய கூடலின் கலை சங்கமத்துக்கு அந்த விழாவிற்கும் உங்களது ஆற்றலை தொடர்ச்சியாக இயங்க வேண்டும் என்றும் இந்த வேளையில் உங்களிடம் கேட்டுக்கொண்டு, தொடர்ந்து நாங்கள் இந்த இடத்திலே பிரதம அதிதிகளை கௌரவிக்க எழு எழுத்தாளர் நூலினை வாழும் வசந்த நூலினை வெளியிட்ட தொகுத்த சிதம்பரப்பிள்ளை அவர்களால் அவர்களையும், அதே போன்று சின்னத்தம்பி குருவரசர் அவர்களையும், அதே போன்று கலாசார உத்தியோகஸ்தர்களான திரு நானா திரு த மலர்ச்செல்வன் மற்றும் நானா ருபிஷன் அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களுக்கான கௌரவத்தினை வழங்குவதற்கு இந்த மாணவர்களுக்கான கௌரவம் இந்த இடத்திலே இந்த மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஆகவே வாழ்த்துக்கள் இந்த மாணவர்களுக்காக. எனவே கௌரவத்தினை பெறுவதற்காக அதிதி நான் கலாசார உத்தியோகஸ்தர் நான் ருபிஷன் அவர்களுக்குமான ஒரு கௌரவம் இந்த இடத்திலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உள்ளூர் அதி உள்ளூர் அறிவு அறிவு முறைகள் ஒவ்வொரு துறைகளிலே அவை பரவலாக்கம் செய்யப்பட்டு நீடித்து நிலைத்து நிற்பதற்கான இந்த உலகியலுக்கான கோட்பாட்டியலையும் கருத்தாடல்களையும் இன்று சம உலக அறிவியலுக்கு சமதியாக நாங்கள் இன்று வழங்க வேண்டிய தேவையின் நிமித்தம் இந்த வாழும் வசந்தன் கலை வடிவம் இன்றைய தினம் தொகுப்பு நூலாக படுவான்கரை பிரதேசத்திலே தனித்துவமாக இருக்கின்ற கலை வடிவங்களை அடிப்படையாக கொண்டு, பாடல்களை அடிப்படையாக கொண்டு இந்த வசந்தன் வெளியிடப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த இடத்திலே இந்த அதிதிகளுக்கான கௌரவம் சிதம்பர பிள்ளை அவர்களினால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அனைவருக்கும் நன்றிகள். இந்த இடத்திலே இன்னொரு விடயம், இந்த மகளத்தீவு கிராமத்தைச் சேர்ந்த அனு அனுத்துகளை அதாவது சக்தி கிரவுண்ட் அந்த பாடல் போட்டியிலே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். வெற்றி பெற்றிருக்கிறார், செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் அடுத்தடுத்த போட்டிகளுக்கு அவர்.
இன்றைய நூல் வெளியீட்டு விழா ஏற்பாட்டுக் குழுவின் சார்பில் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்வதில் பெருமித மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோன்று இன்றைய நிகழ்வுடைய சிறப்பு அதிதியாக இங்கே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் திருவாளர் கானா மோகன்தாசன் ஐயா அவர்கள், அதே போன்று மட்டக்களப்பு கண்ணகி கலை இலக்கிய கூடலுடைய தலைவர் செங்கதிரோன் என் தானா கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள், அவர்களுக்கும் இன்றைய விழா ஏற்பாட்டுக் குழுவின் சார்பில் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.